பார்த்தீங்களா?
எப்படி இருக்குன்னு பாருங்க.
பாருங்க, இது பார்த்தீங்க.
இன்றைக்கு வந்து அப்பாக்காண்டி அம்மா வந்து நிறைய சாப்பாடுலாம் செய்து வச்சுக்கிறா.
ஹாய்.
ஹாய் காயோ சேனலுக்கும் வணக்கம். நான் காயந்தன். இடக்கண்ணால பார்த்துட்டு அப்பா செஞ்சதே இல்லையா?
ம்.
நான் காயந்தன்.
இனிஸ் அம்மா.
ஓகே, அப்பா.
அப்பா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டில் வந்து ஒரு வீட்டில் வந்து நிற்கிறோமே, நம்ம வீட்டில் இருக்கிறோம்.
ம்.
இன்றைக்கு ஒரு விருந்து.
ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் முதலெல்லாம் வந்து சமையல் வீடியோ வந்து செய்கிறோம். நாங்கள் சமையல் சாப்பிட்டு வீடியோ எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ.
இன்றைக்கு மதியானம்
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து நிற்கிறார். நிறைய நாளைக்கு பிறகுடா, எத்தனையோ நாளைக்கு பிறகு வந்து சாப்பிட்டு காட்ட இல்லை.
ம். நாங்கள் இப்போ கன நாளாக சாப்பிட்டு எல்லாம் காட்டையில்.
அப்போ இன்றைக்கு வந்து அப்பாக்காண்டி அம்மா வந்து நிறைய சாப்பாடுலாம் செய்து வச்சுக்கிறா. உண்மையிலேயே இப்போ எங்களுக்கு பார்க்கவே வாய் வருது.
பெரியப்பா அந்த பாசம்,
ஆ
ம்.
பெரியப்பா அந்த பாசம்.
அவர் இன்றைக்கு லீவு, வேலை இல்லை.
பெரிய
பின்ன நாங்கள் வீட்டை என்ன இன்றைக்கு
வீட்டை நாங்கள் அப்பா கிட்ட ஒரு என்னென்னு சொல்கிற தலவாழை விருந்துன்னு சொல்லலாமே. நான் என்ன சொல்ல அவ்வளோ பெரிய இருக்குது.
ம்.
தலைவாழை
ஓ, அது நாங்கள் என்னென்ன ரச்சி கறியோ இல்லை மரக்கறியோன்னு நாங்கள் தொடர்ச்சியை வந்து பார்க்கலாம்.
ஆ.
ஓகே, அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு.
உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓர்டராக வந்து அம்மா செய்த சமையலை நாங்கள் பார்ப்போம். என்ன சாப்பாடு
நான் சொல்லட்டா?
சாப்பாடு
ஓ தொடர்ச்சியா இங்கே பாருங்க.
பார்க்க ஆசையாக கிடக்கு. ம்.
முன்ன சொல்லுங்க நீங்கள். நான் உண்டு நான் காட்ட காட்ட நீங்கள் காட்ட சொல்லணுமா? இதுக்கு என்ன பேர்?
அம்மா.
முட்டை
முட்டையோட
சோறு சோறு
என்ன
சோறு.
சோறு. இங்கே சோறுன்ற பேரும்
இல்லை
சோறு.
தெரியாது.
இல்லை என்ன
அரிசியடா,
ம்.
அவன் என்ன அரிசி
ஒன்றும்.
சம்பா.
இல்லை.
சம்பா அரிசி,
ஓ, சம்பா அரிசி. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னம்மா இது?
பருப்பு கறி,
ஓகே, இது பருப்பு கறி.
அம்மா.
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி,
ம்.
இதுக்கு என்ன பேர்?
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி.
கத்திரிக்காய் வெள்ளைக்கறி. இங்கால
இப்போ இது என்ன தெரியுமா நல்ல டேஸ்டாக இருக்கும் நான் வச்சுக்கொண்டு.
பாருங்க என்ன கறின்று.
இது பார்த்தீங்கன்னா ஆட்டிறைச்சி கறி எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது வந்து ஆட்டுக்கறி.
அம்மா.
ம்.
பார்ப்போம். ம்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல்ல காட்டிப்போம்.
ஆட்டு
என்ன பேர்,
இது பார்த்தீங்களா
ஆட்டிறைச்சி.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
பாருங்க, இது பார்த்தீங்களா என்னையும் காட்டுங்க, என்ன பாருங்க, மெயின் பார்த்து காட்டுங்க.
இது வந்து ஈரல்,
இது வந்து கோழி ஈரல்.
கீரை.
கோழி ஈரல் கிடக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்பாவுக்கு வந்து கோழி ஈரல்னா பிடிக்குமா சரியோ?
ம்.
நான் பெரியப்பா பார்க்குறேன், அதை நான்
அதுக்காக அம்மா வந்து செய்திருக்கிறோம். ஆமாம், ரெண்டு முட்டை வச்சுக்கிறீங்களா? யாருக்கு?
இவர் சாப்பிடுவார்.
சாப்பிடணும்.
எனக்கு எனக்கு எனக்கு
ஆ, இவர்.
சாப்பிடுவோம், நீங்கள்
எனக்கு
ஆ.
பயன்படுத்துங்க.
ஐயோ, நான் தான் சாப்பிடுவேன்.
ஆ, நீங்களும் சாப்பிட போறீங்களோ? அப்போ அன்றைக்கு வந்து நீங்கள் புதுசாக நிறைய நாளை பிறகு என்ன கதைக்க போறீங்களோ?
ம், எனக்கு ஆசை தான் கிடக்கு.
ஆ, என்னண்டு வீடியோக்கு வர ஆசையாக இருக்கோ இல்லை அம்மா பக்கத்தில் இருக்க விருப்பமா
இப்போ
அம்மா
இருக்கோ?
இப்போ
பக்கத்துல இருந்து சாப்பிட.
10 நாளைக்கு கூட சங்கையில் வந்த
ஆ, சும்மா
அம்மா சாப்பிடட்டும், எல்லாம் சாப்பிடும், சந்தோஷம் சாப்பிடுவோம்.
ஓ நீங்கள் சொன்ன சாப்பிடுங்க.
ஃபுல்லாக படுத்திப்போம்.
ம்.
தெரப்பி போகிறோம். கிட்ட கிட்ட கொண்டா அவசியம்.
ஓ
தனியாக சாப்பிட முடியாது, சந்தோஷம் சாப்பிடலாம் குடும்பத்தோட.
குடும்பத்தோட சாப்பிட்ற மாதிரி வேற இருந்தானே.
ஆ.
அப்பா நீ அம்மா நீங்களாம் அப்போ அப்பாவுக்கு இப்போ தீத்த போறீங்களா சாப்பாடு?
ஆ, சீக்கிரம் சாப்பிடலாம்.
எப்படி நான் சொல்றேன், அதான் சொன்னாங்க.
சரி, நான் தான் சாப்பிடுவேன்.
அப்போ என்ன மற்றது பார்த்தீங்கன்னா வினுசுக்கு முட்டை,
ஓ
ஓ
ம்.
அப்பா நீ மட அறுவாசி அறுவாசி.
பெரியப்பா சாப்பிடுவீங்களே?
நான் வேலை வந்து நிற்கிறேன்னு சாப்பிட உணவு தான் போதும்.
உங்களுக்கு தான் கோழியில்
பாதி எனக்கு பாதி முட்டைதா.
ம் ஓகே.
அம்மா பருப்புக்கு
மூன்று பருப்பு என்ன? உனக்கு ஒரு பருப்பு, எனக்கு ஒரு பருப்பு, பெரியப்பா ஒரு
மூன்று பேர்.
இது அடுத்து வந்து கத்தரிக்காய்
பருப்பு. கத்தரிக்காய்.
ம்.
ஐயா பெரியப்பா என்னன்னு சொல்லு, வேற திரும்ப
கடைசியாக நான் சாப்பிடுவோம். ஓகே, இதைத்தான் வந்து உங்களுக்கு மெயினாக வந்து காட்டணும்.
சாப்பிடுங்க.
கௌசியன் கிட்ட கொண்டு வாங்கோ.
ஆர்டர் விலை கேளு.
இங்கே இருங்க, அப்படி இருக்குன்னு பாருங்க.
கிலோ
இதான் அம்மாட்ட வந்து
நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடல தானே,
4000 போகுது
நிறைய நாளை பிறகு அப்பா கொண்டு
இருந்துட்டு சாப்பிட்றோம். 2 மாதத்துக்கு ஒருக்கா அப்படி சாப்பிடுவோம்.
மாதத்தில் இருக்குது.
ம்
எனக்கு கொண்டு யார் சில்வர் எல்லாம் விழுத்துறது.
நான் தங்க வேலை வேலை பேர் தங்கலே இருந்தா போல எனக்கு வெளிநாடு வந்தாண்டு நான் கூலி இல்லாமல் தான் குறைச்சி சாப்பிடுவோம்.
ஓ
ஆ,
சரியா.
குறைச்சி சாப்பிடுங்க. ம்.
அப்பா ரைட் ஓகே. நீங்களும் சுவைச்சு பார்க்கணும் எப்படி இருக்கண்டா.
சுவைச்சு பார்க்கணும்.
அம்மா சொன்னது.
நான்
மினிசு கொஞ்சம்
ஆமாம், நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிடல, நான்
நீங்கள்
சாது லைட்டா
படவே சாப்பிடுவேன்.
பாப்பா.
நீங்கள் சாப்பிடுவோம்.
ரைட்.
பெரியப்பா
அம்மா அப்படியே கிடக்கணுமே சாப்பிடு.
ம் இந்த வைக்காதீங்க, வீட்டை சாப்பாடே கிள்ளி வைக்கல.
என்ன முட்டையை சாப்பிடட்டும். ஆ அப்போ ரைட், உங்களோட வேலையை காட்டுங்க.
சட்டமாக இருக்கு. அம்மா
என்னால் கொடுக்கல.
சரி சரி, நீங்கள் சாப்பிடுங்க மினிஸ்டர்.
சட்டம் சட்டம். ம்.
உண்மையிலேயே கௌசியம் கிட்ட கொண்டு வந்திருக்கோம். ஃபோட்டோ இருக்கா எடுத்து விடுங்க.
அம்மா
ம் சாப்பாடை போட்டு.
பாசத்தை பார்த்தீங்களா?
இல்ல இல்ல, வடிவான கையை முடுங்க.
ம்
ம்
கௌசியன் வாசத்தில் கேட்குறான் எனக்கு தீர்த்த சொல்லி.
ம் தெரியும் கௌசியம்.
வடிவான thanks.
இருக்கா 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 புரியா
No thanks.
No
புரியுங்க.
No thanks.
No thanks.
அம்மா கூட கடை.
ஓ
ஆமாம்
நான் புறா சாப்பிடுவேன், புறா சாப்பிடுவேன்.
அம்மா
ஆமாம், தீர்த்தி விடுங்க.
ஏன் பெரியப்பா எல்லாரும் அப்படி சொல்றீங்க?
ஆ
என்ன கோழி ரெண்டு மாதிரி கிடக்குடா.
மணியா இருக்கா?
எலும்பு ரச்சியை விட எலும்பு தான் சாப்பிடுறேன் ருசிக்கு
ம்
ஆட்டோ விலைக்கு சாப்பிடல தெரியுமா?
தெரியுமோ? அதான் ஒரு ருசி.
அதுதான் சரி. ஏன்
சுவைச்சு சாப்பிடும்
ஆ
பவுன் பில்லு. சரி ஓகே. மினஸ் உங்களோட விளையாட்டை காட்டுங்க. சரி அம்மா சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ எப்படி இருக்கு சாப்பாடு?
சட்டம் சட்டம்
சாப்பிடுவோம்.
ம்
ம்
சொல்லு.
சொல்லுங்க தித்தி விட.
ஐயோ
ம் ம்.
மினுசு வீடியோ வச்சிருக்க காரணம் நாங்கள் சாப்பிடா கண்ணா ஒரு படாது.
ஆ
இந்த
இந்த படமே
மேற்படும்
கறி வந்தப்போ சுட சுட இருக்கும் வேணாப்பா.
அம்மா இன்னும் மண்ணியா இருக்கு, சட்டமாக இருக்கு.
சுட சுட தான் சாப்பிடும்.
அந்த வீடியோ எடுத்து முடிய அந்த அளவுக்கு ஆறிடும் என்ன வீடியோ எடுக்கிற ஆள் கவலையாக இருக்கு.
ம் பசி பசி கலைஞ்சிரும் ஆளுக்கு.
ஆமாம். ஆ
சாப்பாடு
அந்த வீடியோவில் காட்டுற மாதிரி உடைக்க வேற அது ஒன்றும்
ம்
சுற்றி அடிச்சாலும் பெறா.
என்ன அப்படிங்க பாருங்க போசு. சாம்.
எலும்பை கடிக்குங்க, எலும்பை
ம் ம்.
வயசு போட்டாம்மா
என்ன இருக்கு?
எலும்பு கடிக்கல, உடைச்சி போடும்.
ஆ எலும்பு சூப்பி சாப்பிட்ற விதம் இருக்கு உங்களுக்கு தெரியாது என்ன?
ம்
அது கடுப்பு சாப்பிடும்.
அப்ப என்ன குழந்தை பிள்ளை மாதிரி முட்டையை மட்டும் சாப்பிட்ற.
அது போட்டான்.
அம்மா கொஞ்சம் திருத்திடுங்க அப்பா.
ஏ
எனக்கு சீத்தவனா நீங்கள் சாப்பிடுங்க. சீத்துடையான
ஈரல் எடுத்தாலும் ஈரல் எப்படி இருக்குங்க?
இந்த கறியோ யார் சமைச்சதுண்டா கீரை?
ம்.
ம் ஒரு ஆள் பிடிச்சினாங்க சமைக்கிறது.
ம்
என்ன எப்படி இருக்கு சாப்பாடு? எப்படி சொல்லண்டா?
நல்லா பருப்பு கறி சோறு.
ஆ
கொஞ்சம் முட்டையங்கிறா அப்பா சாப்பிடு.
அவன் இல்லை, அவன் சாப்பிட்டான் ஏன்னா.
அங்கடா மட்டும் அங்கடா.
ம்
இந்த
ம் ம்
பிள்ளை ஆட்டுறச்சிகள் சாப்பிட்றேன் இல்லை.
அவனை கொடுக்க.
ம்
மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட மாட்டான்.
ம் அது சின்ன வயசுல கொடுத்து பழக்கம் இல்லை, நான் கொடுக்குற பேத்தில் வந்து நம்ம
அம்மா எனக்கு ஒரு வயசுல வந்துட்டா.
ம் நாங்கள் சின்ன இல்லையா கொடுக்கூடாது. சாப்பாடு சாப்பாடு கலந்து கொடுக்குறோம் சாப்பாடு.
ம்.
அது சாப்பிடணும் குடும்பங்க நல்ல உடம்புக்கு எல்லாம்
கோழி கோழி மட்டும்தான் சாப்பிடுவோம் தெரியுமா? அதான் கோழி மாதிரி வரும் முடிக்க.
ஆ.
ஆட்டுறச்சி எல்லாத்துக்கும் நல்லது, குளிர்மை எல்லாத்துக்கும் நல்லது.
ஆனால் கொழுப்புன்னு சொல்கிறல கூட இல்லை சொல்கிற உண்மையும்
சரி, அது சாப்பிட எல்லாம் நல்லது. அப்புறம் ஒரு நாள் சாப்பிடுவேன்.
அதெல்லாம் வேலைக்கு.
ஒரு நாள் சாப்பிட நாளைக்கு 3 நாளைக்கு பூரா ஆள் சேர்த்து.
ம் இந்த நேகடிச்சாக்கள் எல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம்.
அது 2-3 வருஷம் ஆகணும் சாப்பிட்றேன்னு சொல்லி.
அது ஏப்பு.
கொஞ்சம்
ஆ
எனக்கு என்ன நான் கடிச்சு நான் சாப்பிடாம இருந்தேன் நம்ம சின்ன வயசுல.
ஆ
ஓ சின்ன வயசுல கடிச்சது. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க, ஒன்றும் செய்ய இல்லை. அந்த
அதுக்கப்புறம் ஒன்றும் செய்யலை.
சரி,
குளிரான நேரங்கள்லாம் நான் இதண்டக்கூடாது.
அது சொல்லி இப்போ சொல்கிற போய் தான்
பொய் இல்லை, அது உண்மை. நான் இந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
அது நாயகர் குடும்ப ஒன்று சொல்கிறதான். ஆனால் சாப்பிடலாமா?
குளுத்தன்மை இருக்குது. இந்த மழை நேரங்களில் சாப்பிடக்கூடாது.
ஊசி போட்டால் சரி.
ஊற்றி இல்லையா அப்போ நாக்கு?
அம்மா.
ஊசி இல்லை, அப்போ தட்டுப்பாடா கடிச்சா கடிச்சதான்.
ம் ம்
ரெண்டு சேர்வாவே நான் கைது நாக்கு இல்லாட்டி பெரிய பக்கம் நண்பன்.
ஆ
ம் பெரியப்பா தான் கொடுக்கணும், கடிச்சு தின்னுவேன்.
ம். அப்போ எலும்ப கடிங்க மாமா.
ம்
அம்மா.
சாபம்
கடிங்க, கடிச்சு சாப்பிடுங்க.
வே
கடைங்க அவன் என்ன இது மாதிரி சாப்பிட்றீங்க?
ம் கடிச்சு தான் சாப்பிடணும் மேலும்.
நான் கடைக்கு போனேன். வேக ஓட்டாட.
ஓ
ம்
ம்.
அப்படி ஓட்டுற மாதிரி போக சொன்ன.
ம்
ம் ஜாம்.
கடிக்க
ம்.
அம்மா.
ம். சொன்னு உங்களை ஏன் விட்டு நான் காரணம் கதைக்கிறது தானே.
அவருக்கு உஷார் இல்லை, என்ன தான் உறப்பில்லை சாப்பிட இல்லை.
பழைய நான் கட்டாக்கள் மாதிரி இருக்கீங்க.
எனக்கு எரிச்சலாக தெரியுமா?
ஏ
நான் விட்டுட்டு போய் எல்லா ஈரல்களோட எல்லாம் சாப்பிடுங்க.
ஏ
நான் பருப்பு முட்டை
ம் சரி, இன்னும் ஒரு நாளைக்கு கூட கோழிக்கறி காய்ச்சிட்டானே சாப்பிட்றாங்களா நேனு சேர்ந்து.
ம்.
ம்
தயிர் கறியும் சோறு தின்றது.
ஆ
ஆயிரம்
ஒரு
தயிரும் சோறும் தின்ற மாதிரி கிடக்கு அந்த நாள்.
முட்டைன்ற
அதான் முட்டையும் பருப்பும் தொடர்ந்து தின்றான் தான்.
உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. நிறைய நாள் இப்போ வந்து இப்படி ஒரு சாப்பிட்றது
சட்டமாக இருக்கு.
ம்.
சந்தோஷம்.
உண்மையிலே நல்லா சந்தோஷமாக இருக்குது. இப்படி குடும்பத்தோட இருந்து சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்குது.
ஓ,
ம்
நாங்கள் அங்கே கஷ்டப்பட்டு இங்கே வந்து குடும்பத்தை சாப்பிட இன்னும் சந்தோஷம் கிடையாது.
சந்தோஷமாக இருக்கலாம்.
ம்.
ம்
எங்களுக்கு என்ன 1500 தருவாங்க ஒரு நாளைக்கு.
ம்
நிப்படிடா. ஆ
ஹெல்பிங் வீடியோ எடுக்கிறேன்.
இல்லை, எங்களை சம்பளம் அப்படி தானே.
அது அப்படிதான் இருக்கு.
ம்
பெரிய ஒரு முட்டையை கொடுப்போம் சொன்னாக்காண்டி.
ம்
அது எவ்வளோ 15,000 40,000 பேரும்.
ம்
அதில் 3 நாளைக்கு நாங்கள் லீவ் எடுப்போம்.
ம்
அதை கொண்டு தான் பிள்ளைகளை பழக்கணும் தெரியுமா?
ம்
பிரிட்ஜ் வாங்கல, பிரிட்ஜ்
அது நல்லா அப்படி வந்தது காரணம் மேல
ம்.
ம் அப்பா என்ன
முடிஞ்சதே.
ஓகே. ஓகே, எத்தனை நிமிஷம் வந்துட்டு?
வளவுல
கப் கட்டி போய் தான் பார்க்கும்.
ம்
சரி, கொஞ்சம் சாப்பிட்டு தண்ணியெல்லாம் குடிச்ச அப்புறம் பார்ப்போம்.
இல்லை சார், என்ன செய்வோம்?
இல்லை கவலைப்படாயா.
ஓகே, உண்மையிலே வந்து நாங்கள் சாப்பாடு எல்லாம் முடிச்சிட்டோம்.
அப்பதான் சொன்னார்.
ம்.
ஆ
சந்தோஷம் உங்களுக்கு. அவரு கவலை என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் மாட்டுறச்சி சாப்பிட தான் ஃப்ரீயாமல் இருக்கிறேன். இப்போ நாங்கள் போய் இப்போ ஜூஸ் பண்ணி குடிப்போம் என்ன?
பிள்ளைக்கு முட்டை, நாங்கள் முட்டை அவிச்சு கொடுத்தோம், நாங்கள் பருப்பு கறி அவனுக்கு இப்போ நாங்கள் கடையில் கூட்டிக்கொண்டு இது பண்ணி கொடுப்போம்.
ஓ
பிள்ளை வந்தால் தான் கலகலப்பாக இருக்கும் வீடியோ.
ம் நல்லா பாருங்க உண்மையிலே.
அதெல்லாம் நாங்கள் அவரை கூப்பிடுறோம் கூட.
இல்லை புள்ள பயப்படாத. நான் கிடச்சது ஊசி காட்படா. நான் கிடச்சேன் என்ன ஐயா? ஐயா நான் பள்ளியில் நான் கிடச்சது விசனாக்கு வரியா இன்றைக்கு நாளைக்கு நடந்தா என்ன பயந்தானே.
அது பல்லு இல்லை பிடிச்சிட்டு விட்டுட்டு
அது ஒன்றும் வராது.
அது ஒன்று. ஓ
கார் கிடச்சி, கார் கிடச்சி ஊசி
ஓகே, உண்மையிலே வந்து இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
இல்லை, ஊசி கார் கிடக்கு கிடக்கு.
அது பிரச்சனை இல்லை. என்ன செய்யல.
ம்
ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
ம் பாய்.
பாய்.
சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர நீங்கள் ஓகே, சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில்
அது முதல் சொன்னேன்.
ம்.
இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் மாதிரி இதோட முடிச்சுக்கொள்வோம்.